இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. Tamil Trends பாருங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு Tamil Trends சேனலை சப்ஸ்கிரைப்.
எல் நினோ சூடாக இருக்கும் கடல், திடீரென கொட்டும் கனமழை, காரணம் சொன்ன பாலச்சந்திரன். வடகிழக்கு பருவமழை தற்போதைக்கு முடிவுக்கு வர வாய்ப்பு இல்லை என்று இந்திய வானிலை ஆய்வு மையத்தின் தென் மண்டல தலைவர் பாலச்சந்திரன் கூறியுள்ளார். தமிழகத்தில் அடுத்த ஐந்து நாட்களுக்கு மழை நீடிக்கும் என்றும் பாலச்சந்திரன் கூறியுள்ளார். கடந்த அக்டோபர் மாத இறுதியில் தொடங்கிய வடகிழக்கு பருவமழை ஜனவரி வரை நீடிக்கிறது. மார்கழி மாதத்தில் அதிக கனமழையும் பதிவாகியுள்ளது. இந்த கனமழைக்கான காரணம் குறித்து இந்திய வானிலை ஆய்வு மையத்தின் தென் மண்டல தலைவர் பாலச்சந்திரன் செய்தியாளர்களுக்கு விளக்கம் அளித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களிடம் இன்று பேசிய பாலச்சந்திரன், கடந்த ஐந்து ஆண்டு காலமாகவே வடகிழக்கு பருவமழை ஜனவரி மாதம் வரை நீடிக்கிறது. இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஜனவரி இரண்டாம் தேதி முடிவுக்கு வந்தது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஜனவரி பத்தாம் தேதி மழை முடிவுக்கு வந்தது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டும் ஜனவரி பத்தொன்பதாம் தேதியும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதியும் வடகிழக்கு பருவமழை முடிவுக்கு வந்தது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி மழை முடிந்தது. கடந்த சில காலமாகவே அக்டோபர் மாதம் இறுதியில்தான் வடகிழக்கு பருவமழை தொடங்குகிறது. பருவமழை முழுவதுமாக நின்ற பிறகுதான் முடிவுக்கு வருவது குறித்து அறிவிக்கப்படும். சென்னையில் இன்று கனமழைக்கு வாய்ப்புகள் இல்லை. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் புதுச்சேரியில் நூற்றி இருபத்தி ஐந்து மில்லி மீட்டர் மழை பதிவாகியுள்ளது. ஜனவரியில் இது அதிகபட்ச மழையாகும். ஜனவரி மாதத்தில் நாகையில் இருநூற்று ஐந்து மில்லி மீட்டர் பதிவாகியுள்ளது. இரண்டாவது அதிகபட்ச மழை அளவாகும். சீர்காழி, சிதம்பரம், வேளாங்கண்ணி, திருவாரூர், நாகை பகுதிகளில் அதிக கனமழை பெய்துள்ளது. திருவாரூர், நாகை, மயிலாடுதுறை, செங்கல்பட்டு, கடலூர் மாவட்டங்களில் இன்று மிக கனமழை பெய்ய வாய்ப்பு உள்ளது எனவும் தெரிவித்துள்ளார். இது எல் நினோ ஆண்டு என்பதால் வட இந்திய கடல் முழுவதும் இன்னமும் வெப்பமாகவே உள்ளது. வடக்கு வங்க கடலில் இருந்து வடகிழக்கு திசை காற்றும் கிழக்கு திசையிலிருந்து கிழக்கு திசை காற்றும் சந்திக்கிறது. இதன் காரணமாக மேகக்கூட்டங்கள் திடீரென உருவாகிவிட்டு கனமழை பெய்வதாகவும் பாலச்சந்திரன் தெரிவித்துள்ளார். மழையை தொடர்ந்து கண்காணித்து வருவதாகவும் பாலச்சந்திரன் கூறியுள்ளார். அக்டோபர், நவம்பர், டிசம்பர் மாதங்களில் வடகிழக்கு பருவமழை காலத்தில் இதுவரைக்கும் நானூற்று ஐம்பத்தி ஐந்து மில்லி மீட்டர் பதிவாகியுள்ளது. கடந்த ஆண்டு நானூற்றி நாற்பத்தி ஐந்து மில்லி மீட்டர் பதிவானது. கடந்த ஆண்டை காட்டிலும் இந்த ஆண்டு நான்கு சதவிகித மழை அதிகமாகும். ஜனவரி மாதத்தில் கடந்த எட்டு நாட்களில் இருபத்தி எட்டு புள்ளி ஏழு மில்லி மீட்டர் மழை பதிவாகியுள்ளது. இந்த காலகட்டத்தில் ஐந்து மில்லி மீட்டர் மழை அளவுதான் பதிவாகும். மேக கூட்டங்கள் இருப்பதால் தற்போதைக்கு பனிப்பொழிவு குறைவாகவே இருக்கும். மழை முடிந்த பிறகுதான் பனிப்பொழிவு இருக்கும் என்றும் பாலச்சந்திரன் கூறியுள்ளார்.